ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு கிளம்புவீங்க. நான் பாருங்க முருங்கைக்காய் கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு முருங்கைக்காய் எல்லாம் வைக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கிறேங்க. சரி, கீரை இல்லைன்ட்டாங்க ரெண்டு நாளைக்கு, அதனால் முருங்கைக்காய் கொண்டு வந்திருக்கிறேங்க. முருங்கைக்காய் ஒரு நூற்றம்பது காய் கிடச்சி கொண்டு வந்திருக்கிறேன். அஞ்சு ரூபாய்க்கு தான் விற்கிறேங்க. நீ இனிமேல் தான் சீசன் இதாகுன்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ முருங்கைக்காய் எங்கேயுமே இல்லைங்க காய். இனிமேல் தான் வந்து அதிகமாகுன்னு நினைக்கிறேன் முருங்கைக்காய். இனி பூ பிடிக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் காய் விலையும் அதிகமாகும். பரவாயில்ல, ச நல்லா வாங்குறாங்க முருங்கைக்காய். சாம்பார் வைக்கிறேங்க. நீ அப்படியே கொண்டு போய் விற்கணுங்க. வழியாக முருங்கைக்காய் விற்றாச்சுங்க, காலி ஆயிடுச்சு. பாருங்க சாக்கு அவ்வளோதான். முருங்கைக்காய் விற்றாச்சு. நீ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது, நீ தனி கேன் போட வேண்டியதுதாங்க. நீ அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ கேன் கொண்டு போய் போடணுங்க. இன்னும் சாப்பிடல, பசியாக இருக்குது. நேற்று நைட்டு டிரைவர் லேட் ஆகனால லோடு பார்த்திங்கன்னா பத்து மணி ஆயிடுச்சு. அங்கே போய் பிடிச்சிட்டு வந்து இறக்குறதுக்கு. இப்போ தான் காலையில் தான் போடணுங்க. சரி, இது அர்ஜென்ட்டாமல் இதை மட்டும் போட்டுட்டு நம்ம சாப்பிட்லாங்க. முருங்கையெல்லாம் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டுங்க. எப்பவுமே பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் நான் ரேட்டாக தான் நேரமாக கொண்டு போவேன். இன்றைக்கி ரேட் ஆயிடுச்சு. எப்பவுமே மக்களுடைய மனசை வென்றுட்டா போதுங்க. ஈஸியாக எல்லா முருங்கைக்காய் என்ன கீரை எல்லாமே விற்று போடலாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறாங்க மக்கள். எல்லாமே ஒரு மாதிரியாக இருக்கிறதில்ல. உள்ள ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க. இங்க பாருங்க பாப்பா என்ன பண்ணுறாங்க. பாப்பா ஆய் சொல்லிடு. பாப்பா கோவங்க. செல்லு பழைய செல்லு வச்சுருந்தேன்லங்க, வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த செல்லை என்ன ஆறு வச்சுட்டு எங்கள் அக்காவுக்கும் கூட கொடுக்கறதில்ல. எப்பப்பா அஞ்சு எல்லு அஞ்சு எல்லுன்னு அதையவே வச்சிட்ருக்கா. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ஜிபி நான் போட்டுட்ருக்கேன் நெட்டு. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஜிபி போட சொல்கிறா. பார்த்திங்கன்னா அது முப்பத்தி மூணு ரூபாய்க்கு ரெண்டு ஜிபி போட்டால் எப்படி நம்ம பொழைக்கிறதுன்னு பாருங்கள். குழந்தைகளுக்கு செல்லு கொடுக்கலாமா இல்லை கொடுக்கக்கூடாதா? தப்பாக சரியாக நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். பாப்பா ஆய் சொல்லியிருந்தாங்க. அவளுக்கு கோவங்க. அவள் வந்து நம்மளை பார்க்க மாட்டான்னு நினைக்கிறேன். உங்களையும் பார்க்க மாட்டா. என் மேலே கோவத்தை உங்களையும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. பாப்பாவுக்கு செல்லு கொடுத்தா சந்தோஷமாக இருக்குது. செல்லு கொடுக்காதனால அவளுக்கு கோவங்க. அப்படியே வேலை போயிட்டுருக்கு. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.